ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி, விஜய், அன்னபூர்ணி அம்மா இவங்க 3 பேருமா சேர்ந்து தான் ரேணுகாவை இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க விஜய் கிட்ட அப்படின்னா, இவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும்னா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். கரண்ட்டில் வந்துட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது துல்லியமாக எங்களால் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க டாக்டர், ஓகே செய்யலாம் அதையும் அப்படின்ற மாதிரி தான் விஜய் ஒத்துக்கிறாங்க. அன்னபூர்ணி அம்மா கேட்குறாங்க, மாப்பிள்ளை தம்பி என்ன டாக்டர் என்ன சொல்கிறாங்க, என்னவோ ஷாக்கு அது இதுன்னு சொல்கிறாங்க, என்னப்பா அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாதான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்கணும்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்றாங்க. ஸோ இதை கேட்ட ரேணுகா பார்த்தீங்கன்னா, எங்கடா நமக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து நம்ம மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்றதை கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு சொல்லிட்டு டாக்டரு கிட்ட இருக்கிற அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு தேவையான சிசரு, கத்தி, ஸோ பிளேட் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை எடுத்து அந்த கத்தியை அவங்களோட கையை அறுத்துக்கிறாங்க. கையை அறுத்துக்கின உடனே கத்துறாங்க. பக்கத்தில் நம்ம மல்லி, விஜய், அன்னபூர்ணி அம்மா, டாக்டர் எல்லாருமா வந்து ஐயோயோ என்னாச்சு என்னாச்சு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்க, போங்க போங்க நர்ஸுக்கிட்ட போங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் அனுப்பிடுறாங்க. ஸோ நம்ம மல்லி, விஜய், அன்னபூர்ணி அம்மா எல்லாருமா சேர்ந்து ரேணுகாவை கூப்பிட்டு போயிட்டு அந்த கையை கிழிச்சு இதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே இது முதல்ல சரியாகட்டும், அதுக்கப்புறமா வேணா வந்து அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து தான் வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜியும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வராங்க. என்ன அப்படின்னா ரஞ்சிதா பார்த்துட்டாங்க ரேணுகா தான் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஸோ இவங்க விஜய், மல்லி, ரேணுகாலாம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிறதுக்காக லிஃப்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே அப்போ தான் ராஜியும் ரஞ்சிதாவும் வராங்க. ஸோ இவங்க கண்ணில் ரேணுகா படாங்களா இல்லை படமாட்டாங்களான்னு தெரியல. அப்படியே பட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிகப்பெரிய ஆபத்து தாங்க. ஸோ படாத வரையும் ஏதோ மல்லி விஜய் பேச்சாவது ரேணுகா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க உண்மையான ரேணுகா இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.